ஹாய் மக்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூர் ஆட்டு சந்தைக்கு வந்த செம்பரி ஆட்களுடைய விலை நிலவரம் பற்றி தான் பார்க்க போகிறோம் பார்த்துக்கிட்டீங்கன்னா. டேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இதெல்லாம் சுத்தமான மயிலம்பாடி குட்டி. நான் நிற்கிற கிடா பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ரெண்டு ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க பார்த்துக்கிட்டுங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுத்தமான நாட்டாட்டுக்கு செம்பரி ஆடு, அதாவது சுத்த நாட்டு நாட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இதுதான் பார்த்துக்கிட்டுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி நாலு ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. அதாவது இருபத்தி அஞ்சு சொல்லி இருபத்தி நாலு ஃபைனலாக கேட்குறாங்க. ஒரு இருபத்தி மூணு இந்த மாதிரி ரேஞ்சில் நாங்கள் கொடுத்துருவாங்க பார்த்துக்கிட்டா. கறி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு இருபத்தேழு இருபத்தெட்டு கிலோ கறி இருக்குன்னு சொன்னாங்க. இந்த குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா வீட்டில் நல்லா வளர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க பார்த்துக்கிட்டு. நல்ல கை வளர்ப்பு குட்டி, களையவே இல்லை பார்த்துக்கிட்டுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுனா ஃபைனலாக முடிஞ்சிடும் பார்த்துக்கிடுங்க. இந்த வீடியோ எடுத்த டேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த டேட்டில் எடுத்த வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. வெள்ளிக்கிழமை நம்ம வள்ளியூர் சந்தையில் எடுத்த வீடியோ தான் பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா பதினாலு ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக ஒரு பதிமூன்றரை அந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கொடுத்துடலாங்கிறாங்க. கறி பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினாலு கிலோ கறி இருந்தாங்க இருக்குன்னாங்க. நல்ல சுத்தமான நாட்டுக்குட்டி பார்த்துக்கிட்டுங்க. நல்ல அருமையான கை வளர்ப்பு வளர்த்து கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த கடாயெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா கேட்குறாங்க. இருபத்தி ஆறு சொல்லி இருபத்தி அஞ்சுன்னா ஃபைனலாக கொடுத்துடலான்னாங்க பார்த்துக்கிட்டா. கறி பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கிலோ கறி இருக்குன்னாங்க. அதாவது உயிரிடை பார்த்துக்கிட்டா கிட்டத்தட்ட எழுபது கிலோ இருக்குன்னாங்க உயிரிடை. கறி பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தெட்டு டு முப்பது கிலோ கறி எடை இருக்குன்னாங்க பார்த்துக்கிங்க. இதெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுத்தமான நாட்டாடு தான். ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஆறு ரூபா சொல்கிறாங்க. இந்த கொம்பு கிடா பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி ஆறு ரூபா சொன்னாங்க. ஃபைனலாக இருபத்தி நாலு இந்த மாதிரி ரேஞ்சில் வந்து கொடுத்துடலாங்கிற மாதிரி சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. வள்ளியூருக்கு வந்த கிடாய்கள் செம்பரி கிடாய்கள் பொதுவாக வந்து பக்ரீத் டயத்தில் தான் வந்து அதிகமான விலை போகும் பார்த்துக்கிடுங்க. ஏன்னா டபுளாக சொல்லுவாங்க. அந்த பக்ரீத்துக்கு அப்புறம் பார்த்துக்கிட்டா கணிசமாக அந்த செம்பரி கிடாயோட ரேட்டு வந்து கொஞ்சம் குறைஞ்சிரும் பார்த்துக்கிடுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ப்புக்கு நல்லா அருமையான குட்டி. ரேட்டு ஒரு பதினாலு ரூபா கேட்குறாப்புல. கறி பார்த்துக்கிட்டிங்கன்னா உயிரோட பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு முப்பது இருபத்தெட்டு டு முப்பது கிலோ இருக்குன்னாப்புல. ரேட்டு ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு பதினாலு ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க பார்த்துக்கிடுங்க. சுத்தமான மயிலம்பாடி கிடா பார்த்துக்கிடுங்க. இருபத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க. ஃபைனலாக இருபத்தி ஏழு ரூபா சொல்கிறாங்க. ஒரு இருபத்தி அஞ்சு அந்த மாதிரி ரேஞ்சு வந்தோன்னா ஃபைனலாக முடிஞ்சிடும் நாங்கள் பார்த்துக்கிடுங்க. நல்ல தரமாக வளர்த்து கொண்டு வந்துருக்குறாங்க. இந்த மாதிரி குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா பக்ரீத் டயத்தில் முப்பதாயிரம் முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு போகக்கூடிய குட்டிகள் பார்த்துக்கிடுங்க. சுத்தமான மயிலம்பாடி கிடா. இது ரெண்டுமே சுத்தமான நாட்டு குட்டி கொண்டு வந்துருக்காங்க. ஜோடி பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டுக்கும் முப்பது ரூபா கேட்குறாங்க. ஃபைனலாக ஒரு இருபத்தி ஏழு ரூபான்னா முடிச்சிடலாங்கிற மாதிரி சொன்னாங்க பார்த்துக்கிங்க. இருபத்தி ஏழு இந்த மாதிரி ரேஞ்சில் முடிச்சிடலான்னாங்க. அதாவது உயிரோட பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டும் சேர்த்து ஒரு அறுபது கிலோ கிட்ட இருக்குன்னாங்க பார்த்துக்கிங்க. ரெண்டும் சேர்த்து அதாவது கறி எடை முப்பது கிலோ இருக்குன்னாப்புல. இந்த கிடா பாருங்க, நல்லா தரமாக வளர்த்து கொண்டு வந்திருக்கிறாரு. கிடா நல்லா அருமையாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி எட்டு ரூபா கேட்குறாங்க.
இருபத்தி ஆறு இந்த மாதிரி ரேஞ்சுனா ஃபைனலாக முடிஞ்சிருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. சுத்தமான நாட்டு செம்பரி ஆட்டு கிடா பார்த்துக்கிடுங்க. அந்த தரமாக வளர்த்து கொண்டு வந்துருக்கிறாப்புல. பக்ரீத் டயத்துலலாம் அந்த கிடாவோட ரேட்டெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட முப்பது ரூபாய்க்கு மேலே போகும் பார்த்துக்கிட்டு, முப்பது முப்பத்தஞ்சு ரூபா கிட்ட வந்துடும் பார்த்துக்கிட்டு. ஏன்னா உயிரிடையே கிட்டத்தட்ட எழுபது கிலோவுக்கு மேலே இருக்கும். இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், நல்லா தரமாக வளர்த்து தான் கொண்டு வந்துருக்கிறாங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டு இருபத்தி ஆறு இருபத்தி அஞ்சு இந்த மாதிரி ரேட்டு சொல்கிறாங்க. ஓகே மக்கள் ஓகே மக்கள் அடுத்து ஒரு தரமான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது போக நம்ம சப்ஸ்கிரைபர் இல்லாமல் நம்ம சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களை வந்து சேனலை ஒரு ச சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நமக்கும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும் பார்த்துக்கிட்டு. அந்த குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா எவ்வளோ தரமாக இருக்குது பாருங்கள். அது அடிகருவை குட்டி பார்த்துக்கிடுங்க. இந்த கோயிலுக்கு கொடுக்குறதுக்கு நல்ல தரமான குட்டி பார்த்துக்கிடுங்க. ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இருபத்தி அஞ்சு ரூபா கேட்குறாங்க. நல்லா அருமையாக இருக்குது. ஓகே மக்கள், நன்றி. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.